பிக் பாஸ் மலையாளம் இன்னைக்கு ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குங்க. அதுல ஒரு கண்டஸ்டன்ஸ் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுற மாதிரி ஒரு சம்பவம். ஆஹ் தவளை தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி அவர் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பிக் பாஸ் கிட்ட சொன்னார். கேமரா முன்னாடி போய் பதிவு பண்ணாரு. அந்த ஒரு பதிவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பா மாறிடுச்சு. அவர் வளைச்சு கிழிச்சு தப்பிக்கலான்னு முயற்சி பண்றாரு. நீ தான் சொன்னல்ல, செஞ்சு காட்டு, கட்ஸ் இருந்தா ப்ரூவ் பண்ணி காட்டுன்ற மாதிரி அந்த ஒரு டைலாகை பிடிச்சி நல்லா ப்ரொவோக் பண்ணி அவரை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க. ஒரு பக்கம் பிக் பாஸ் அதை அழகா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. அடுத்து ஒரு பக்கம் ஜிசேல் வந்து ரூல் பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவளை நான் கண்டுபிடிக்கிறேன் இரு அப்படின்ற மாதிரி திரும்ப சிஐடி வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க அனுமோல். அந்த சிஐடி வேலையை வந்து ப்ரூவ் பண்ணணுன்ற மாதிரி மூஞ்ச ஐ மீன் அந்த லிப்ஸ்டிக் இருக்கா அப்படின்றதுக்காக டிஷ்யூ பேப்பரை வச்சு அனுமோல் ட்ரை பண்ணும்போது அங்க படுது. உடனே ஜிசேல் இந்தா போ அப்படின்ற மாதிரி ஒரு தள்ளு, மேன் ஹேண்ட்லிங்ன்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. இதுல ஜிசேல் மேல தப்பா இல்ல அனுமால் மேல தப்பான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய விவாதம் நடக்குது. கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு பிக் பாஸ் வேற வான் பண்ணிட்டு மோகன்லால் வந்து ஒரு முடிவு எடுப்பாருன்ற மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேர் பாக்குறீங்க, லைக் போட்டுட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட நேற்று நைட்டு ஃபுல்லாவுமே அந்த ஏழு அடிமைகள் இருக்காங்களே, தீவிரமா டாஸ்க் பண்ணி அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணுன்ற மாதிரி உழைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த ஏழுல ஒரு நபர் இருக்கார்ல, அனிஷ்ன்ற நபரு, அவருக்கு நீங்க வேணா பண்ணுங்கடா, நமக்கு தூக்கம் தான் முக்கியம், ஸோ தூக்கத்தை நான் ஃபோ விட்டுட்டுலாம் டாஸ்க் பண்ண முடியாதுன்ற மாதிரி தூங்க போயிட்டு இருந்தாரு. ஸோ வர வர அனிஷோட கிராஃப் வந்து போன வாரம் அப்படியே பெருசா சைலண்ட் ஆயிட்டாரு. பட் ஒரு இடத்துல ஸ்கோர் பண்ணாரு. பட் இப்ப கம்ப்ளீட்டா அனிஷோட கிராஃப் வந்து டவுன் சைட்லயே போதோ, எதுவுமே சைலண்டா மெயின்டைன் பண்ணிட்டு போயிருவோமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது. அது பர்சனலா ஏன் அனிஷ் இப்படி இருக்காருன்றது எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, அதிலா நோரா காலையிலேயே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நவீன் ஏதோ ஃபுட்டு கிட்டலாம் தந்தான். ஆனா இதே ஜிசேல இருந்தா ஹியூமனிட்டி பத்திலாம் பேசுவாங்க. ஆனா அந்த ஹியூமனிட்டி எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு சார்ந்த நபர், குறிப்பிட்ட நபர், ஜிசேலுக்கு சார்ந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் ஹியூமனிட்டி இருக்கும், மத்தவங்களுக்கு யாருக்கும் அவங்களுக்கு ஹியூமனிட்டி இருக்காது. அது என்னது இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க பொருட்கள் கூட அந்த சார் இந்த சார்ந்த நபர்களுக்கு கொடுப்பாங்க, மத்தவங்களுக்கு ஜென்ரலா கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலி அந்த ரெண்டு சர்வாதிகாரிகள் அவங்க யாருக்கு கொடுக்கணுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ அவங்க கிட்ட ரைட்ஸ் இருக்கு. ஆனா அதை வந்து அவங்க பார்ஷியாலிட்டி காமிச்சாங்கன்னா அது அவங்களுக்கே தான் பேக் ஃபயர் ஆகும். ஒரு எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணா ஓகே, பட் சர்வாதிகாரிகள் அதை வச்சு ஏதாவது பண்ணணும்ல அப்படின்றதுக்காகவும் பண்ணலாம். ஓகே, அடுத்து நவீன் வந்து சொல்றாரு, நவீன் இதுக்கப்புறம் என்ன வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சார் மேடம் அப்படின்றத கூப்பிடுங்க, எங்களை மரியாதையா தான் கூப்பிடணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்பதான் என்ன பண்றாங்க, ஜிசேல் அந்த பர்கரை பத்தி ஏதோ பேச ஆரம்பிக்கிறாங்க நவீன் கிட்ட. அப்ப வந்து என்ன ஜெலசா இருக்கா அனுமோல், ஜெலசா இருக்கான் அனுமால் ஒரு மூணுல இருக்கும்போது அனுமால் ஒரு விஷயம் கமெண்ட்டை பாஸ் பண்றாங்க, என்ன ஜெலசா இருக்கான்ற மாதிரி சொன்ன உடனே அனுமால் சொல்றாங்க, நாமா நான் பர்கர் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இது பண்ணதே இல்லை, இதுல நீங்க வேற வா, நீங்க கிளம்புங்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி அந்த இடத்துல டிபேட் நடக்கும்போது உடனே நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன், நீ லிப்ஸ்டிக்கை போட்டுக்கிட்டே இருக்க, ரீனா ஃபாத்திமாவோட லிப்ஸ்டிக்கும் ஐலைனர் சம்திங் ஐலைனரோ கன்வர்ஸ் கன்சீலரா ஏதோ ஒன்று சொன்னாங்க, அதை நீ யூஸ் பண்ணிட்டே இருக்க, நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்றத ஜிசேல் சொல்ற அனுமோல் சொல்றாங்க ஒரு பக்கம். சரி நீ இந்த ப்ரூவ் பண்ணி காட்டு, முடிஞ்சா பண்ணி காட்டு, நீ தான் பெரிய ஆளாச்சு, பண்ணு பண்ணு பண்ணுன்ற மாதிரி ஜிசேல் பேச உடனே என்ன பண்ணிட்டாங்க, டிஷ்யூ பேப்பர் அப்படியே ரெடியா வச்சிருந்தாங்க போல அனுமோல். அதை எடுத்து இப்படி உதட்டுல தேய்ச்சி அதை லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு தேய்க்க முயற்சி பண்றாங்க. உடனே வந்து ஜிசேல் ரியாக்ட் ஆயிட்டு ஒரு புஷ், அனுமோலை வந்து அப்படியே ஒரு புஷ் பண்ணி தள்ளி விடுறாங்க. ஓகே, இதுல மேன் ஹேண்ட்லிங் யார் பண்ணாலுமே தப்பு. இதுல ஜிசேல் மேல மட்டும் தப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா இப்போ ஜிசேல் வந்து அந்த ரூல் பிரேக் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா பண்றாங்க. அவங்களுக்கு எல்லா வாரமும் ரூல் பிரேக் பண்ணிட்டு அதுக்கான பனிஷ்மெண்ட் இருக்காங்க. ஆனா என்னதான் பனிஷ்மெண்ட் வாங்கினாலும், என்னதான் பல விஷயங்கள் கட் பண்ணப்பட்டாலும், அவங்க ட்ரெஸ் துணிகள் எல்லாமே கட் பண்ணப்பட்டாலும் நான் திருந்த மாட்டேன், அந்த ரூல் பிரேக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்றது ஜிசேலோட கிரைட்டீரியா. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பயங்கரமான பனிஷ்மெண்ட்டோ இதெல்லாம் கொடுத்தாதான் ஜிசேல் அதை பண்ணாம நிறுத்துவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணணும், ஸோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, அதை நான் காமிக்கணும், அது எடுத்து காட்டணுன்றது என்னோட வேலை. கேமை பொறுத்தவரையும் அப்படிதான் இருக்கும். நீ ஒரு தப்பு பண்ணியிருக்க, அதை எடுத்து நான் எங்க ஸ்கோர் பண்றேன் அப்படின்றதான் அனுமலோட பிளான். அதை ப்ரூவ் பண்ணும்போது அடுத்து உங்களை தொடாம போ, ஆனா அந்த விஷயத்த காமிக்கணும், பட் அதை போய் தொட்டிருக்க வேண்டாம் வித்தவுட் அவர் பர்மிஷன். என்னன்னா அவங்களோட பர்மிஷன் இல்லாம நீங்க போய் அவங்கள தொடுறதே தப்பு. ஆல்ரெடி ஒரு வாட்டி சொல்லிட்டு பண்ணிட்டீங்க, திரும்ப ரெண்டாவது வாட்டி பண்ணும்போது அவங்க ரியாக்ட் பண்ண தான் செய்வாங்க. ஸோ அதில் அனுமால் பண்ண ரியாக்ஷனால ஆக்ஷனால ரியாக்ஷன் தள்ளப்பட்டது. ஓகே, ஸோ அதில் அனுமால் பண்ணதும் தப்பு, இன்னொரு பக்கம் நீ என்னை தொட வந்தன்றதுக்காக நான் பிடிச்சி தள்ளனன்றதும் தப்பு. ஸோ ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்கே தவிர்த்து ஒருத்தர் சரி இன்னொருத்தர் தப்பு அப்படின்றத சொல்ல முடியாது. பட் ஒரு பக்கம் தொடர்ந்து விதிமீறல்கள் பண்ணிட்டே இருக்கிறாங்க ஜிசேல் அவர்கள் அப்படின்றது பாயிண்ட். ஆனா சர்வ அதிகாரிகள் இந்த வீட்டுல என்ன வேணாலும் பவரை யூஸ் பண்ணலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும்போது அவங்களுக்கு தோன்ற ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம், இது பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த ஒரு பாயிண்ட் இந்த வாரம் கன்சிடரபிள் வராது. ஏன்னா அந்த ரூல் பிரேக் ரூல் படி என்ன, ஸோ நாங்க கொடுக்குற ட்ரெஸ் தான் போடணும்னு பிக் பாஸ் சொல்றாரு. ஆனா இந்த இடத்துல அவங்க சர்வாதிகாரிகளாச்சே, அப்ப அவங்களுக்கு எல்லாமே அப்ளிகபிள் ஆகும்போது இந்த இடத்துல அனுமால் எடுத்துன்னு வந்த டிபேட்டுமே இன்வேலிடா ஆகும் அப்படின்றது தான் பாயிண்ட் மக்களே. ஓகே, ஐ மீன் அப்படி ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் அவங்களுக்கு எல்லாமே பண்ணலான்னும் போது இதை எப்படி பண்ண முடியாம போகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, இது ஒரு பக்கம். ஓகே, அதுக்கப்புறம் இதை தள்ளி முடிச்சோடனே எல்லாருமே வந்து நீ போய் அவ லிப்ஸ்டிக்கை போட்ட தப்பு, நீ போய் தள்ளதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் நீங்க பண்ணவே கூடாதுன்ற மாதிரி பயங்கரமான டிஸ்கஷன் நடக்குது. ஆஹ் ஒரு பக்கம் ரொம்பவே அப்செட் ஆயிட்டு ஜிசேல் வந்து எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிற அளவுக்கு போயிட்டாங்க. இதுல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. இதுல அனுமோல் பண்ணதும் தப்புன்றது நிறைய பேர் சொல்றாங்க. அனுமோல் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றேன், இல்ல அவ பண்ணியிருக்கா, நான் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணேன் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றேன், அவ சொன்ன மாதிரி அடிக்கலாம் போல இதெல்லாம் போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இருந்தாலும் தப்பு தானே, அடிக்க போறீங்க போல, அது ரெண்டாவது பட்சம். ஆனா நீங்க போய் தொட்டதே தப்பு தான் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, உடனே என்ன பண்றாரு Nevin, இந்த ஒரு நாடகக்காரி மரப்பாவை இவளை வந்து வெளியே அமிச்சே ஆகணும். ஒன்னே உடைய கேமரா கிட்ட போய் சொல்றாரு, ஒன்னே இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்ல அனுமால் இருக்கணும். அனுமால் இருந்தா நான் இருக்க மாட்டேன், இல்லைன்னா அனுமாலை வெளியே அமுச்சு விடுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட போயிட்டு இவர் டைரக்டா பேசுறாரு. அனுமால் இல்லைன்னா தான் நான் வீட்டுல இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இதுல அதிலா நோரா கிட்டயும் சொல்றாரு. உடனே உறப்பானோ நீ கரெக்டா தான் சொல்றியா, இல்ல சொன்னதை செஞ்சிருவியா மாட்டியா, கட்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டே இருக்காங்க. நான் கண்டிப்பா பண்ணுவேன், பிக் பாஸ் வந்து பார்ஷாலிட்டி பாக்குறாரு, அனுமாலை பேம்பர் பண்ணி வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காரு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது இங்க. ஓகே, இது நடந்து முடிஞ்ச உடனே இன்னொரு பக்கம் அனிஷ் இந்த டாஸ்க் எல்லாம் ஒழுங்கா பண்ணாரா இல்லையான்னு Nevin கூட பேச்சுவார்த்தை நடந்தும்போது அனிஷ் வந்து ஏகப்பட்ட விவாதங்கள் பண்றாரு. பட் அனிஷ் என்னதான் விவாதம் பண்ணாலும் ஒரு டாஸ்க் மட்டும் தான் பண்ணாரு. அதை தாண்டி மற்ற எல்லாருமே வந்து நைட்டு மூணு நாலு மணி வரையும் உட்கார்ந்து முழிச்சு டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு நபரா நீங்க இருக்கீங்க, நீங்க தூங்குறதுல எந்த வித நியாயம்? ஸோ அந்த கேட்டகரியில அனிஷ் அந்த இடத்துல ஒழுங்கா பண்ணல. பட் அதுக்கு என்ன பண்றாரு, எனக்கு ஒரு பக்கம் ஆரியன் சப்போர்ட் பண்ணல, ஆரியன் சப்போர்ட் பண்ணியிருந்தா நான் பண்ணியிருப்பேன், என்ன ஒற்றைப்படுத்துறாங்க தனிமைப்படுத்துறாங்கன்ற மாதிரி டிபேட் பண்றாரு. ஸோ பண்ண தப்ப ஒத்துக்கிட்டா நல்லது அனிஷ் அவர்களே. அதுக்கு நான் இல்லை நான் பண்ணது கரெக்டு தான்ற மாதிரி சாதிக்க முயற்சி பண்ணின்னு வச்சுங்களேன், அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி அது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் சைட்ல தான் போகும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த ஆறு பேர் தீவிரமா உழைச்சாங்க அனிஷை தவிர அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து பிக் பாஸ் வந்து எல்லாரும் லிவிங் ஏரியால கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஓப்பனா ஒரு விஷயத்த சொல்றாரு, இதுக்கப்புறம் நீங்க வந்து பிக் பாஸ் ஷோக்குள்ள நிறைய விதிமுறைகள் இருக்கு, ஆனா நீங்க சண்டை போடலாம், அடிச்சுக்கலாம், ஐ மீன் சண்டை போடலாம், வாக்குவாதம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இன்னொருத்தரோட உடம்ப தொடுறதுன்றது ரொம்ப தப்பு. ச சரீரிகமா இது எதுவுமே நீங்க பண்ணக்கூடாது. அப்படிலாம் பண்ணீங்கன்னா கிரியேட்டர்ஸ் ஆன நாங்க நடவடிக்கை எடுக்கப்படும், அதுக்கான தீர்வுகள் சி சிவியரா இருக்கும்ன்றது பிக் பாஸ் சொல்லிட்டு ரெண்டு பேருமே கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுறாரு. ஒரு பக்கம் யாரு, அனுமோலும் ஜிசேலும் கன்ஃபெஷன் ரூம் வராங்க. அனுமோல் சொல்றாங்க, ஏன் அனுமோல் நீங்க படிப்பா நீங்க அப்படின்னும் போது, இல்ல சார் போன வாரம் மோகன்லால் சொன்னாரு, ரெண்டு வாரமா சொல்லிட்டு இருக்காரு, தொடர்ந்து அனுமோல் இப்படிதான் இவங்க ஜிசேல் பண்ணிட்டு இருக்காங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் இப்படி பண்ணணும் போது அதெல்லாம் பண்ணக்கூடாது பிக் பாஸ், ஏன் பர்மிஷன் இல்லாம என் பாடி எப்படி தொடுறது, இது ரொம்ப தப்பாச்சுன்ற மாதிரி இவங்க மாத்தி மாத்தி பேசிட்டு ஒரு முடிவு வரும்போது என்னன்னா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, அதை ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸ் என்ன சொல்றாரு, நாங்க வீடியோவை பல முறை போட்டு பார்த்தோம், ஒரு முறை ரெண்டு முறையில பல முறை நாங்க போட்டு பார்த்தோம், அதுல ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்றத பிக் பாஸ் சொல்றாரு. இதுக்கான முடிவு வந்து பாத்தீங்கன்னா மோகன்லால் சார் எபிசோட்ல ஒரு தரமான முடிவு எடுக்கப்படும், அது வரையும் நீங்க வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அனுமால் என்ன சொல்றாங்க, சாரி கேட்க ட்ரை பண்றாங்க. இல்ல நான் அதை வந்து இதுவா தரல, ப்ரூவ் பண்ணணும்ல, இப்போ நீ ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னா அந்த ப்ரூவ் பண்ணாதானே எனக்கு வேல்யூ அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட் தான், அது பாயிண்ட் தான். ஆனா நீ ரூல் பிரேக் பண்ண நீ ஏன் கேட்கற, பிக் பாஸ் கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜிசேல் பேசுறாங்க. அது எப்படிமா ரூல் பிரேக் பண்ணா பிக் பாஸ் கேட்கட்டும், ஆனா வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ஸும் அவங்க எல்லாம் ரூலை ஃபாலோ பண்ண இருக்கும்போது நீ ரூலை பிரேக் பண்ணும்போது அதை அவங்க கேட்கக்கூடாதுன்னா என்ன நியாயம் இது? ஸோ கண்டிப்பா அவங்களும் கேட்பாங்க, அவங்களுக்கும் அந்த ரைட்ஸ் இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அதை தாண்டி இப்போ நீ என்னை வந்து உடனே ஜிசேல் சொல்றாங்க, என்னை இழுத்த நீ உதட புடிச்சு இப்படி இழுத்தன்றாங்க. நான் இல்ல தொடச்சன்றாங்க. இழுத்தனா தொடச்சனான்ற ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ளேயே மாறி மாறி போயிட்டு ஒரு பக்கம் அனுமால் சாரி கேட்கறாங்க. இல்ல என்னால சாரி கேட்க முடியாது, சாரி அக்செப்ட் பண்ண முடியாது, நீ எல்லார் முன்னாடியும் சாரி கேளு, இந்த என் கூட கன்ஃபெஷன் ரூம்ல தனியா வந்து சாரி கேட்கறதெல்லாம் ஒத்துக்க முடியாது, எல்லார் முன்னாடியும் நீ சாரி கேட்டாதான் நான் ஒத்துப்பேன் அப்படின்றது ஜிசேலோட தரப்பு. ஆக்சுவலி சாரி வந்து ஓகே, ஐ மீன் தப்பு பண்ணிட்டீங்க ரியலைஸ் பண்ணிட்டு கேட்டீங்கன்னா நியாயம், அதுல தப்பு இல்லை. ஆனா எல்லார் முன்னாடியும் ஐ மீன் எல்லார் முன்னாடி தான் நீங்க பேசுனீங்க, அப்ப எல்லார் முன்னாடியும் கேட்கறதும் ஒரு வாஸ்தவமா தான் இருக்குது. ஆனா அதை அப்படி பண்ண மாட்டாங்களே, நான் இங்கே தான் கேட்பேன், அதை மக்கள் பார்த்துப்பாங்க, இது பண்ணிப்பாங்கன்ற மாதிரி ஜிசேல் சாரி அனுமோல் ஒரு பக்கம் பிடிவாதமா இந்த பக்கம் நின்றுருக்காங்க. ரெண்டு பேரும் நீங்க பேசி இந்த வாரத்துக்குள்ள ஒரு தீர்வு எடுங்க, மோகன்லால் வாரத்தாங்காட்டி நாங்க என்னன்னு பாக்குறோன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி அமைச்சிட்டார். ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கு அது முடியாது, இது ஒரு பனிப்போர் மாதிரி போயிட்டே தான் இருக்கும். அடுத்து Nevin கேமரா முன்னாடி போயிட்டு என்ன சொன்னாரு, ஒன்னு ஜிசே ஒன்னு அனுமோல் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும், அனுமோல் இருந்தா நான் இருக்க மாட்டேன்றதை வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் பிக் பாஸ்ன்றதை சொன்னாரு. உடனே பிக் பாஸ் வந்து கேட்கிறாரு, நவீன் நீங்க என்ன சொன்னீங்க, கேமரா முன்னாடி வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னும் போது, இல்ல பிக் பாஸ் அனுமால் வந்து நாடகக்காரி, டிராமா போட்டுட்டு மணி மேல மணிப்புலேட் பண்ணிக்கிட்டு இங்க எங்களோட அதிகாரத்தை எல்லாமே வந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாரு. உடனே பிக் பாஸ், Nevin நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், நீ கேமரா முன்னாடி வந்து என்ன சொன்ன அதை சொல்லுன்றாரு. அது வந்து பிக் பாஸ் நிறைய தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதை நீங்க எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அவங்க திரும்ப திரும்ப பண்ணிட்டு மத்தவங்களை காலி பண்ணிட்டே இருக்காங்க, என்ன கதை அப்படின்னு. நவீன் நான் திரும்பவும் கேட்கறேன், கேமரா முன்னாடி வந்து நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு பிக் பாஸ். ரெண்டு வாட்டி கேட்கிறாரு. அவரும் சுத்தி வளைச்சு வேற ஏதோ ட்ரை பண்ணுவாரு, நான் வாக் அவுட் பண்றேன் அப்படின்ற டைலாக் வரல. அனுமோல் இப்படி பண்றாங்க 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 அப்படின்றத அப்படிதான் பேசுறாரே தவிர்த்து நீ என்ன சொன்ன எக்ஸாக்டா சொன்னதை சொல்லு அப்படின்றது பிக் பாஸ் கேட்கிறாரு, வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் இல்ல பிக் பாஸ் நீங்க நான் என்ன சொன்னேன்னா அனுமோல் வீட்டுல இருந்தா நான் இருக்க மாட்டேன், ஒண்ணு அனுமோலை எவிக் பண்ணி அனுப்புங்க, இல்ல நான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னு உடனே பிக் பாஸ் கேட்கிறார், உறப்பானோ நீங்க எடுத்த தீர்மானத்துல நீங்க கரெக்டா நிக்கிறீங்களா இப்ப அப்படின்றத கேட்கிறாரு. ஆஹ் உறப்பு பிக் பாஸ், நான் அதே தீர்மானத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் டோரை திறக்கிறேன், முடிஞ்சா வெளியே போறதா அந்த போய்க்கோ, டோரை திறந்து வைக்கிறேன், உனக்கு விருப்பம் இருந்தா இப்பயே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறு அப்படின்றத சொல்றாரு. உடனே என்ன பண்றாங்க, கைத்தட்டல். இப்படி டோரை திறக்கிறன்னு போதே ஒரு பக்கம் பயங்கரமான கைத்தட்டல், அதிலா நோரா கைத்தட்டுறாங்க. கட்ஸ் இருந்தா போடா டே, நீ சொன்னல சொன்னதை செஞ்சு காட்டுறா, சொன்னதை செஞ்சு காட்டு, ஏன் இப்படிலாம் பண்றன்ற மாதிரி உடனே ப்ரோவோக் பண்றாங்க அதிலா நோரா. சரியான ப்ரோவோகேஷன் அந்த இடத்துல. ஒருத்தன் வீட்டை விட்டு போறன்றானே கொஞ்சம் காம்படுத்துவோம், அவனை சமாதானப்படுத்துவோன்றலாம் கிடையாது, அவன் போயே ஆகணும். ஆனா செம காண்டில் இருந்திருக்காங்க அவன் ரெண்டு பேருமே. அவன் போகணுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்து கடைசி வரையும் ப்ரோவோக்கான், சொன்னல செஞ்சு காட்டு, கட்ஸ் இருக்கா கட்ஸ் இருக்கா கட்ஸ் இருக்கா கட்ஸ் இருக்கான்ற மாதிரி அனீஸ் பேசுவார்ல, அனீஸ் மாதிரியே இங்க திரும்ப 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 இப்படியே பேசிட்டு இருந்தாங்க. ஓகே, ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் போய் தடுக்கிறாங்க, நவீன் பண்ணாத, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் பண்ணாத அப்படின்றத அக்பர் சரத் எல்லாம் ஜிசே எல்லாம் போய் சொல்றாங்க. அவங்க உன்னை ப்ரொவோக் பண்றாங்க, நீ பண்ணணுன்றதுக்காக பண்றாங்க, நம்ம திரும்பி கொடுக்கலாம், இப்பெல்லாம் பண்ணாத பண்ணாதன்னு சொல்றாங்க. உடனே வந்து என்ன பண்றாங்க, நாங்க டிராமா பண்ணல, நீ தாண்டா டிராமா பண்ற, நீ தாண்டா இது பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உடனே ரியாக்ட் பண்றாரு Nevin இந்த கம்யூனிட்டி எல்ஜிபிடி கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி நீங்க என்ன பண்றீங்க இதை பண்ணீங்கன்ற அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல சொல்றாரு. உடனே இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ரியாக்ட் பண்ணிட்டு முடிஞ்சா போடா, நீ வெளியே போடா, நாங்க பாத்துக்கிறோம், வெளியே போடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல இவருக்கு ஆண்டாயிட்டு அப்படியே வாக் அவுட் பண்ணிட்டு கிளம்பிட்டே இருந்தார் நவீன். இதுல பல பேருக்கு வருத்தம், அந்த நவீன் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம். பட் இது ஒரு பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணா கிடைக்காதுன்னு அக்பர் சொன்னாலுமே அதெல்லாம் எல்லாம் நான் பண்ணியே தீருவேன்ற மாதிரி கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் அனுமோலுக்கு வந்து ஐயோ இவன் வேற வாக் அவுட் பண்ணிட்டான், அந்த வழக்கெல்லாம் நம்ம மேல திரும்பிருமோன்ற ஒரு பயம் வருது. அனுமோல் அங்க எமோஷனல் ஆயிட்டு பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. அந்த அழுகைக்கான காரணம் வந்து Nevin எலிமினேட் ஆனதுக்கான காரணம் இல்லை. ஏன்னா இப்ப அவன் எலிமினேட் ஆயிட்டா மொத்தம் நம்ம பக்கம் திரும்பிடுவோமோ, நம்மள போட்டு அடிப்பாங்களோன்ற ஒரு பயத்துல தான் இருக்காங்க. நமக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வெளியே கிரியேட் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் அனுமோலுக்கு இருக்கு. ஸோ அந்த இடத்துல அந்த விஷுவல்ஸை பார்த்துட்டு அனுமோல் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பெரிய தப்பு. அவங்க நம்ம எங்கேயாவது வேற மாதிரி வெளியே தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்துக்கு ஃபீல் பண்றாங்கன்றதான் நான் பாக்குறேன். ஆனா அதிலா நோரா, அதுல குறிப்பா வந்து அதிரா வந்து நோரா வந்து அதிராவா நோராவா அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. என்னன்னா சொன்னால வெளியே போ, சொன்னால வெளியே போ, அவர் வெளியே போய் அஞ்சு நிமிஷம் ஆகுதுமா, திரும்ப திரும்ப நீ பேசுற அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொன்னால செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரத்லாம் வந்து கேட்கிறாரு, ஏன் அப்பெல்லாம் பண்றீங்க அப்படின்னும் போது, ஆமாங்க இதுதான் கேம், நான் வாக்கு கொடுத்திருந்தா நான் வெளியே போயிருப்பேன், உட்காந்துட்டு இருக்கேன், நாடகம் போட்டேன் இது போட்டேன்லாம் சொல்லிட்டு இருந்தான், நான் வாக் அவுட் பண்ணியிருப்பேன் கண்டிப்பா சொல்லியிருந்தேன், அவன் சொன்னதை செஞ்சே ஆகணும், செஞ்சுட்டான், இதுல என்ன இருக்கு, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு போறாங்க. அடுத்து இதுல என்ன பண்ணிட்டாங்க, அக்பர் ஆல்ரெடி வந்து அனுமோலை சொரிஞ்சுக்கிட்டே இருக்காரு, பாட்டு பாடி வெறுப்பேத்திட்டு இருக்காரு. அடுத்து எங்கடா அந்த அனுமோலு நாடகக்காரி, எங்க இவதான் காரணம், எல்லாத்துக்கும் மெயின் காரணம்ன்ற மாதிரி எடா வாடா போடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. இவன் ரெண்டு பேர் சரத்தும் அக்பரும் திரும்ப அனுமோலை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணாங்க, சாப்பாடு நைட்டு சாப்பாடு என்ன பண்றாங்க, அனுமோல் எல்லாருக்குமே பிரிச்சு சாப்பாடு ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரீனா வந்து கேட்கறாங்க, சாப்பாடு எக்ஸ்ட்ரா போடு அப்படின்றது கேள்வி கேட்கறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இல்ல இவ்வளவுதான் அப்படின்றது அனுமோல் சொல்றாங்க. இல்ல எக்ஸ்ட்ரா போடு, இருக்கு போடுன்னு. ஆக்சுவலா அந்த பாத்திரத்துல ஒரு ஒரு ஆளுக்கு இல்ல ஒரு ஆளுக்கு தேவையான கொஞ்சம் சாப்பாடு இருக்கு. உடனே என்ன பண்றாங்க, நீ போடு போடுன்றது ரீனா கேட்கறாங்க. அனுமோல் இல்ல இல்ல என்னால முடியாது, நீ போயிட்டு சாப்பிட்டு வா, நீ போய் சாப்பிட்டு வா, நான் அப்புறம் தரேன்றதை சொல்றாங்க. கரெக்ட். இப்ப என்னன்னா எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருந்தா அனுமோல் பண்றது ரைட் இல்லை. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்தா ஜி ரீனா ஃபாத்திமா கேட்கிற மாதிரி சாப்பாட்டை போட்டு கொடுத்துடலாம். இல்ல சில பேர் இன்னும் சாப்பிடாம இருக்காங்க அப்படின்றதால நீ போய் சாப்பிட்டு வந்தேன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணலாம். ஐ மீன் இந்த ப்ரொவிஷன்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அதை ஹேண்டில் பண்றது ரொம்ப முக்கியம். அதுல என்ன பண்ணாங்க, அனுமல் தரவே இல்லை. உடனே வந்து சாப்பிட்டு இவங்க போய் சாப்பிட்டு வந்து கூட வாங்கியிருக்கலாம்ல, அதையும் பண்ணல ரீனா ஃபாத்திமா. அனுமோல் என்ன பண்ண, சரி போனா போதுன்னு போட்டு விடலாம், நீ சாப்பாடு வேஸ்ட் பண்ணா நான் சும்மா இருக்க மாட்டேன்றதையும் சொல்லலாம். அதையும் சொல்றாங்க ரீனா, நீ சாப்பாடு வேஸ்ட் பண்ணினா நீ கேளு அப்படின்றதையும் சொல்றாங்க. அனுமோல் தர மாதிரி இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவங்க சாப்பாடு எடுத்துட்டு போவ காண்டாயிட்டு ரீனா ஃபாத்திமா நான் சாப்பிடவே இல்லை, இந்த சாப்பாடு எடுத்து கொட்டிட்டு ஒரு பக்கம் போயிட்டு உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுருந்தாங்க. அதே சாப்பாடா இல்ல வேற சாப்பாடான்னு எனக்கு தெரியல. அதுல குறிப்பா உனக்கு இப்ப சாப்பாடு வேணுமா வேணாமா சரத் வந்து கேட்கிறார் கேப்டனா. இல்ல இல்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தேவையில்ல போதும் அப்படின்ற மாதிரி முடிஞ்சிருது. நைட்டு அக்பரும் சரத்தும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது திரும்ப அனுமால் வராங்க, பாட்டு பாடி திரும்ப அக்பர் வந்து அனுமால் இரிட்டேட் பண்றாங்க. ஒரு பாயிண்ட்ல அனுமால் வெறி ஆயிட்டு இதுக்கப்புறம் நான் சத்தியம் பண்றேன் பே, எனக்கு கடவுள் வந்து உன்னை பழி தீர்ப்பாரு, என் கண்ணு முன்னாடியே உனக்கு நடக்கும் ஒரு சம்பவம் நடக்கும், நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்ற மாதிரி அனுமோல் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணிட்டு போறாங்க. நைட்ல ஏதோ அனுமோலோட கிட் பேக் ஏதோ ஒன்று காணுமா, அதை ஆரியன் திருடிட்டானான்ற மாதிரி கேப்டன் கிட்ட கம்ப்ளீட் பண்ணி எபிசோட முடிச்சிருந்தாங்க. இதுல பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றுறது தான் கேம், அதை தான் ட்ரை பண்ணாங்க. அனுமோலை எப்படியாவது வெளியேற்றணுன்றதை Nevin ட்ரை பண்ணாரு. பட் அதுவே ஒரு பேக் ஃபயர் ஆகி அவரே வெளியே போற அளவுக்கு மாட்டிக்கிட்டாரு. ஸோ பிக் பாஸ் வந்து ஒருத்தரை வெளியேற்றணும், எலிமினேட் பண்ணணுன்றதான் கேம். இதுல பல பேரோட எமோஷன்ஸோ ஃபீலிங்ஸ் இருந்தது. குறிப்பா சரத்து, அனுமோ, அக்பர், ஜிசேல், அபிலாஷ் இவங்கெல்லாம் வந்து ஒரு கண்டஸ்டன்ஸை வீட்டுக்குள்ள எடுத்துருவாங்க, அவர் வெளியே போனது ரொம்ப தப்பு, ஒரு நல்ல கேமர் ஆனுன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. பட் என்ன பண்றது, ஸோ ஒரு வார்த்தை விட்டாரு, அதை அழகா ப்ரொவோக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதிலா நூரா வந்து ஒருத்தர் எலிமினேட் ஆகி போயிருக்கான், அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷப்படி கொண்டாடுற நிலைமை எதுக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ எவிக்டா இருக்கானா ஓகே, வாக்கு கொடுத்தாரு போயிட்டாரு, அதுக்குன்னு என்ஜாய் பண்ணி எஸ் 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 ஜாலியா சிரிச்சுக்கிட்டு ஓடுறதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குது இங்கன்னு தெரியல. பட் அதை பண்ணியிருக்க வேண்டாம், அதை பண்ணது ரொம்ப தப்பா படுது எனக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.